பலருக்கும் பொதுவாக இருக்கும் கேள்வி என்னவென்றால், ஈஸ்டர் என்கின்ற பெயர் கிறிஸ்தவத்திற்குள்ளாக எப்படி வந்தது, எந்த காலத்தில் வந்தது என்பதுதான். இதை பற்றிய வரலாற்று தகவல்களை பின்னணியுடன் விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இந்த ஈஸ்டர் என்கின்ற வார்த்தை நமது ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாளை கொண்டாட பயன்படுத்தப்படுகின்ற உண்மையான வார்த்தை அல்ல. பலியிடப்பட்ட ஆட்டுக்குட்டி என்ற அர்த்தம் கொள்கின்ற பஸ்கா என்கின்ற வார்த்தை தான் சரியானதாகும். எபிரேய கேலண்டரில் நிசான் மாதம் 15ஆம் நாள் தொடங்கி யூத மக்கள் அனைவரும் தங்களது முன்னோர்கள் எகிப்தியரின் கையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டதை 8 நாட்கள் காலம் காலமாக நினைவு கூர்ந்து வந்தனர். இந்த சமயத்தில்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது பஸ்கா ஆட்டுக்குட்டியாக பலியிடப்பட்டார் என்று 1 கொரிந்தியர் 5:7 வசனம் சொல்கின்றது. மூன்றாம் நாளிலே இயேசு கிறிஸ்து இந்த மரணத்தை வென்றதின் மூலமாக இந்த நாள் பாரம்பரியமாக ஈஸ்டர் என்று அழைக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் இந்த ஈஸ்டர் என்கின்ற பெயர் காரணம், இந்த ஈஸ்டரின் தோற்றம் ஐரோப்பிய மரபுகளில் வேரூன்றி இருக்கின்றது. இந்த ஈஸ்டர் என்கின்ற வார்த்தை வருவதற்கு காரணம் என்ன என்பது பற்றி பார்க்கலாம். இந்த ஈஸ்டர் என்கின்ற சொல் ஈஸ்ட்ரா அல்லது ஊஸ்ட்ரா என்கின்ற வார்த்தையிலிருந்து வந்தது. இது வசந்த காலம் மற்றும் செழிப்பிற்குரிய ஜெர்மானிய தெய்வத்தின் ஆங்கிலோ சாக்சன் பெயராகும். பொதுவாக செழிப்பின் அடையாளமான முயல் ஈஸ்ட்ராவின் பூமிக்குரிய அடையாளமாக கருதப்படுகின்றது. இதனை வணங்குவதற்காக ஐரோப்பாவில் இளவேனிற் காலத்தில் ஒரு பண்டிகை கொண்டாடப்பட்டு வந்தது. இந்த வழிபாட்டு முறைகள் மிகவும் பயங்கரமானதாக இருந்து வந்ததாம். ஐரோப்பாவிற்கு இந்த கிறிஸ்தவம் பரவிய போது, மக்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட போது முயல்கள் மற்றும் முட்டைகளின் கலாச்சார பாரம்பரியங்களையும் ஈஸ்ட்ரா என்கின்ற பெயரையும் வைத்துக்கொண்டு அந்நிய தெய்வங்களுக்கு இவர்கள் செய்து வந்த சடங்காச்சாரங்கள் அனைத்தையும் கைவிட்டுவிட்டு இந்த பெயரை மட்டும் இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கும் உயிர்த்தெழுதலிற்கும் வைத்துவிட்டனர். பின்னர் கிபி 325ஆம் ஆண்டில் நிசியா என்கின்ற குழு தங்களது ஆலோசனை கூட்டத்தில் ஈஸ்டர் கொண்டாட்டத்தை சட்டப்பூர்வமாக ஆக்கியது. இயேசுவின் உயிர்த்தெழுந்த நாளுக்கு இந்த ஈஸ்ட்ரா என்கின்ற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டு அது ஈஸ்டர் என்று மாற்றப்பட்டு இப்படித்தான் உலகம் முழுவதும் பரவியது. ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் மக்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டதினால் உலகின் பல சபைகள் அனைத்தும் இந்த ஈஸ்டர் என்கின்ற பெயரை நிராகரித்துவிட்டு இந்த நாளை மிக சரியான பெயராகிய உயிர்த்தெழுந்த ஞாயிறு என்று அழைத்து வருகின்றனர். சரி, நாம் என்ன செய்வது?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் என்பது கிறிஸ்தவத்தின் மைய கருப்பொருளாக இருக்கின்றது. இது இல்லாமல் நமது விசுவாசம் வீண் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுலே 1 கொரிந்தியர் 15:17 வசனத்தில் கூறியிருப்பதை பார்க்க முடிகின்றது. இப்படி கிறிஸ்தவத்தின் மைய பொருளாக இருக்கின்ற இந்த உயிர்த்தெழுந்த ஞாயிறை கொண்டாட இதைவிட அற்புதமான காரணம் வேற என்ன வேண்டும் சொல்லுங்கள்? என்னை கேட்டால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை விட இயேசுவின் உயிர்த்தெழுந்த இந்த ஞாயிற்றுக்கிழமையைத்தான் நாம் மிக பிரம்மாண்டமாக கொண்டாட வேண்டும். நீங்கள் ஈஸ்டர் என்று அழைத்தாலும் சரி, அல்லது மிக சரியாக உயிர்த்தெழுந்த நாள் என்று அழைத்தாலும் சரி, அந்த கடவுளாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதராக எதற்காக பிறந்தார், எதற்காக பாடுபட்டு நமக்காக மரித்தார், எதற்காக உயிர்த்தெழுந்தார் என்பதை நாம் முற்றிலுமாக உணர்ந்து கொண்டு இந்த உயிர்த்தெழுந்த ஞாயிற்றுக்கிழமையை நாம் கொண்டாட வேண்டும். இயேசுவை இந்த தினத்தில் மட்டுமல்ல, இப்போதும் எப்போதும் கொண்டாட வேண்டும். அதே சமயத்தில் இயேசுவை கொண்டாடினால் மட்டும் போதாது. இயேசு கிறிஸ்து யார், அவர் நமது பாவங்களை எப்படி மன்னித்திருக்கின்றார், அவரை நாம் ஏற்றுக்கொண்டு விசுவாசித்தால் நமக்கு நித்திய ஜீவன் எப்படி கிடைக்கும் என்பதை மற்ற மக்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டியது, சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கின்றது. கொண்டாடவும் செய்வோம், இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு எடுத்தும் உரைப்போம். அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாள் வாழ்த்துக்கள். Advance happy resurrection day. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom Tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.